ஒரு பதினேழு நாளைக்கு நமக்கு கமெண்ட் எந்த ஒரு கண்டென்ட்டுமே கிடைக்காதோ அப்படின்னு சமூக வலைதளங்களில் இருக்கவங்களாம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. இல்லை இல்லை நான் ஃபாரினில் இருந்தால் கூட கண்டென்ட்லாம் கொடுப்பேன் அப்படிங்கிறது மாதிரி அமைஞ்சிருக்குது நம்மளுடைய தமிழக முதல்ல முதல்வருடைய அமெரிக்க பயணம். இங்கேருந்து போகும்பொழுது நான் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் போனேன் போகிறேன் அப்படின்னு சொன்னார். அதே போல் தொள்ளாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூறு பேருக்கு வேலை கிடைப்பது மாதிரியான ஒரு எம்ஓயு ரெண்டு நாளில் நடந்திருக்குது. பல பல நிறுவனங்களோடு சைன் நடந்திருக்காங்க. பட்டு அதை பற்றி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பெரும்பாலான கம்பெனிகள் எல்லாம் நம்ம சென்னையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு அருமை ஐயா சுதந்திர போராட்ட தியாகி நெல்லை ஜெபமணி அவங்க தான் எனக்கு ஞாபகத்துக்கு வராங்க. தொண்ணூற்றி ஆறு உள்ளாட்சி தேர்தல் போது இப்போ எப்படி ஸ்டாலின் மக்களை ஏமாத்துறாரோ அவரை மேயராக கொண்டு வரதுக்காக அவங்க அப்பா கரு கருணாநிதி அது வந்து அந்த தெலுங்குங்க கங்கை தண்ணி வந்துருச்சு அப்படின்னு வெள்ளிக்குடத்தில் சந்திரபாபு நாயுடுகிட்ட வாங்கி அதை கொண்டு வந்து அந்த மேடையில் வச்சு ஸ்டாலினையும் முன்னிறுத்தி ஒரு ஏமாற்றும் போது அதுக்கு வந்து ஐயா நெல்லை ஜெபமணி அப்போ ஒரு பத்திரிக்கை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த பத்திரிகையில் எழுதியிருந்தது, அப்பனும் பிள்ளையும் வால் வால் போஸ்டில் எல்லா செவத்துலையும் சிரிச்சிட்டு இருக்கானுங்க, நம்மளுக்கும் வந்து சிரிக்க வைக்கிறானுங்க இவனுங்க, நம்ம வாழ்க்கையை சிரிப்பா சிரிக்கிறதுங்கிறது தெரியல இவங்க மக்களுக்கு புரியல அப்படின்னு அவருக்கே உரித்தான பாணியில் ஐயா நெல்லை ஜெபமணி சாடி இருந்தார். அதை தான் நான் இப்போ நினைவு கூர்றேன். அதாவது ரோம் நகரம் பற்றி எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாசிச்சாங்கிற கதையா, ஒரு பக்கம் குடிநீர் தட்டுப்பாடு பல இடங்கள்ல, வேற சில இடங்கள்ல த மழை பெஞ்சதுன்னா முழங்கா தண்ணி நிற்கிது, அதில் ரோட்ல நடந்து போகிறான், மேனோலுக்குள்ளே விழுந்து சாவறான். அது ரெண்டு நாள் முன்னாடி கூட ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி தொடர்ந்து மக்களுக்கு துயரத்தில் இருக்கும்போது அப்பா வந்து இதில் போய் அமெரிக்காவில் போய் நான் வந்து ம இதெல்லாம் வாங்கிட்டு வர போகிறேன், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் விட நான் வரப்போகிறேன், அங்கே பாருங்கள் நான் பதினேழு நாளில் அப்படியே சதுராடுவேன், அந்த மட்டை கீ ஒரு தென்னை மட்டையை ரெண்டாக கிழிச்சு அதை மட்டைக்கு நாலு கீத்தா முறிஞ்சு ஊர் முழுக்க விற்று பணமாக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி மட்டைக்கு ரெண்டு கீத்துங்கிற கதையாக அவர் அங்கே போய் ஒரு உருட்டு உருட்டும் போது பையன் இந்த பக்கம் வந்து அது என்னன்னு தெரில, அது ஒரு பெத் பெத்து விஷயம் அப்படிங்கிறாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்
அது நிவே
பெத்த பெத்த விளையாட்டு அப்படிங்கிறாங்களா?
பெத்த விஷயம் பெத்து விஷயம் அப்படின்றாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டால் அது ஒரு நிவேதனம் அப்படின்னாங்க. என்னன்னு எனக்கு புரியல. நானும் உங்களை மாதிரி ஒரு கிராமத்தான்,
அது ஒரு ராஜா வாழ்க்கை வாழ்றவங்க விளையாட விளையாட்டு அப்படிங்கிறாங்க.
அதில் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஏதோ துபாயிலேருந்து அந்த அம்மா வந்திருக்காங்க, ஹைதராபாத்தில் அந்த கம்பெனிக்கு கன்சல்டன்ட்டுங்கிறாங்க. சோஷியல் மீடியா முழுக்க ஒரே ஃபோட்டோவாக இருக்குது. என்ன இழவோ என்ன கன்றாவையோ நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நாம் கிராமத்தானா இருக்கிறது நம்மளுக்கு எப்படி ஒரு அசௌரியமாக இருக்குங்கிறது நம்மளுக்கு இதுலேருந்து புரியுது. இங்கே வந்து பையன் வந்து இங்கே கூத்தடிக்கிறாரு, அப்பா வந்து அவர் பங்குக்கு அங்கே போய் காமெடி பண்றாரு. இது வந்து இந்த முகமது பின் துக்ளக்கோட மந்திரி சபையை பார்க்குற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்.
இல்லை, இப்போ நீங்கள் கிண்டலாக சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு ஒரு சீரியஸான விஷயம் என்னென்னா, அவர் இங்கே ஏர்போர்ட்லேருந்து போகும்பொழுது என்ன சொல்கிறாருன்னா, நான் பதினேழு நாளுன்னு போகிறேன், எனக்கு அந்த டைம் பத்துமானு தெரியல, ஏன்னா அத்தனை பேர் வந்து அப்பாயின்மெண்ட்டை கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
என்ன கரெக்டு கரெக்டு யார் யாரோட அப்பாயின்மெண்ட் பாருங்க. இதோ இப்போ நம்ம ஆஃபீஸ்லேருந்து கல்லை விட்டு எறிஞ்சோன்னா இருக்கிற இந்த ஜீவன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் நெப்போலியன், அவர் ஒரு தொழிலதிபருங்கிற முறையில் ஐயா ஸ்டாலினை தமிழக முதல்வரை சந்திச்சிருக்காரு.
ஆ
அவரை ரிசீவ் பண்ணது யாரு? டிஆர்பி ராஜா. அங்க அந்த மாகாணத்தோட ஒரு அமைச்சரோ மாகாணத்தோட பிரதிநிதியோ மாகாணத்தோட ஒரு அலுவல அதிகாரியோ வந்து கூட நம்ம சிஎம் ரிசீவ் பண்ணல. இங்க இருந்து ரிசீவ் பண்ணது திருவாளர் டிஆர்பி ராஜா. எனக்கு இது என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, ஜெயலலிதா டெல்லிக்கு போகும்போதெல்லாம் இங்கேருந்து அங்கே பார்த்தா டாக்டர் மைத்ரேயன், தம்பிதுரை அவங்கெல்லாம் இருப்பாங்க. இங்கே ஏர்போர்ட்ல ஒரு சில பேர் வழி அனுப்புவாங்க. ஆனால் இந்த ஸ்டாலின் முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு பயங்கரமான கேலி கூத்தை பார்த்தா, ஸ்டாலின் அவர்களுடைய தனி தங்கச்சி அக்கா கனிமொழி என்ன பண்ணுவாங்க, ஒரு பூங்கொத்து கொடுப்பாங்க, கொடுத்துட்டு நவுந்து போவாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலினோட இன்னொரு அக்கா மகன் அவர் வந்து இவர் மாமா புள்ள இவர் வருவார், கேடி பிரதர்ஸ் தயாநிதி வந்து அவர் பூங்கொத்து கொடுத்துட்டு போவார்.
தயாநிதி.
அதுக்கப்புறம் இந்த ஆபாச ராஜா பூங்கொத்து கொடுத்து மெட்ராஸ் ஏர்போர்ட்ல வழி அனுப்பினார்கள் அப்படின்னு டிவியில செய்தி பார்ப்போம். டெல்லியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு திமுகவினர் அளித்தார்கள் அப்படின்னா முதல் பூங்கொத்தை அங்க அக்கா கனிமொழி கொடுப்பாங்க, அதுக்கடுத்தது கேடி பிரதர்ஸ் தயாநிதி, அதுக்கடுத்தது ஆபாச ராசா. இந்த டிராமா குரூப், அதாவது வைகோ முன்னாடி கட்டி வச்சிருந்த போது அவர் என்ன பண்ணுவாரு, இங்க இந்த ஊர்ல எந்த பேச்சாளர்கள் எந்த செட்டப் பேசுதோ அதே செட்டப்பு தான் போய் ஒட்டஞ்சத்திரத்துலையும் பேசும், அதே செட்டப் போய் தான் அங்க கிருஷ்ணகிரி தருமபுரி அதே செட்டப் தான் கொங்கு மண்டலத்துலையும் போய் பேசும். இந்த மாதிரி ஒரு டிராமா குரூப் மாதிரி இதை பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு வந்து இவங்கெல்லாம் போய் வழி இங்கே ரிசீவ் பண்ணி அங்கே வழி அனுப்புவாங்க. ஒரு சிவாஜி கணேசன் படத்துல வாடு எக்கட ఉంటారు வாடு அக்கட ఉంటారు, இங்க இருக்கிறவரு அங்க இருக்காரு, அங்க இருக்கிறவரு இங்க இருக்காரு இப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டாலினோட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கு.
ம்
இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம கிண்டல், நான் சீரியஸான விஷயத்த சொல்றேன்.
இல்லை இப்போ இல்லை நீங்கள் ரொம்ப நக்கல் பண்ணுறீங்கன்னு தெரியும். அவர் வந்து பல பேர் வந்து அவர் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்லாம் பல பேர் சொல்கிறாங்க. நீங்கள் வேணும்னே அந்த தெலுங்கு டைலாக்லாம் பேசி அவரை கிண்டல் பண்ணுறீங்க.
அவர் ஓங்கோல்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இசைவாளர் நம்ம நம்ம ஊர்ல வந்து இந்த நாதசுர இது அவங்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் தான். ஏன் ஓங்கோல்னு சொல்றாங்க அப்படிங்கிறது அது அது அவங்க பதில் சொல்லிட்டோம். நான் ஒன்றும் I'm not the mouthpiece of Stalin or Kalai Karunanidhi family, loose family, that is their problem to reply. ஆனால் coming back to the subject, அங்கே யார் யாரெல்லாம் போய் பார்த்தாரு அந்த தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு நாலாயிரத்தி நூறு பேருக்கு வேலை அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். நோக்கியா ஆல்ரெடி ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது. பேபால் பதினஞ்சு வருஷம் முன்னாடி அது ஒரு கம்பெனியோட டிவிஷனாக இருந்தது. பேபால்ங்கிறது ஒரு ஃபினான்ஸ் Gateway for gateway, அதை இது அந்த கேட்வேயா இருந்தது.
Gateway gateway payment gateway.
அதுக்கப்புறம் பிரித்து ஒரு செப்பரேட் கம்பெனியாகவும் கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி தான் இந்த ரெண்டு கம்பெனியும் இங்கேயே இருக்கு. பேசாம ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்கலாம், நல்ல ஒரு கிளாஸு, நம்மெல்லாம் வந்து புடி இல்லாத கிளாஸ்ல டீ குடிப்போம். அவருக்கு மட்டும் ஏதோ ஒரு க எல்லா கடையிலையுமே ஒரு புடியோட இருக்கிற கிளாஸு, வீட்டுல இருந்து பிளாஸ்க்லேயே டீ ஊற்றி கொண்டு வந்துருவாங்களா என்னன்னு தெரியல. தீண்டாமை, நவீன தீண்டாமை கையாளுறாரா என்னங்கிறது டீ கடைக்காரங்க தான் பதில் சொல்லணும். ஸ்டாலின்ட்டையும் திமுக காரங்கள்ட்டையும் உண்மையை எதிர்பார்க்க முடியாது. கை வச்ச அந்த கிளாஸை வச்சுக்கிட்டு பேசாம ஒரு அந்த அரசனர் தோட்டம் இருக்கு பாருங்க, ராஜாஜி ஹால், அது பின்னாடி இருக்கிற டீ கடையில குந்திய இந்த பேபால் டைரக்டரையும் நோக்கியாவோட டைரக்டரையும் வர வச்சு, என்னப்பா எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ற, சரி உனக்கு என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், அது அங்கேயே பேசிருக்கலாம். நீங்க இதுல கூட ஏசி ரூம்லயோ செக்ரட்டேரியட்லயோ அவ்வளோலாம் இது பண்ண வேணாம். ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கம்பெனி, அவங்க பதினஞ்சு இருபது வருஷமா இந்த ஊர்ல, அதுவும் நோக்கியா இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிற கம்பெனி, பேபால் இருபது வருஷமா இருக்கிற கம்பெனி, இதோடெல்லாம் புரிந்துணர்வு போட்டேன்னு யாரை ஏமாத்துறாரு அவரு? பையன் இங்க வந்து கார் ரேஸ்ன்னு சொல்லி பையன் ஏமாத்துறாரு. அது ஒரு பெத்து விஷயமா பெத்த விஷயமா இங்க பையன் ஏமாத்துறாரு. அங்க போய் அவரு மிகப்பெரிய விஷயமா ஏமாத்துறாரு. அதனால இன்னொரு பதினேழு நாள் இருக்கு. ஆனா நான் உங்களை வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா அவர் வந்து கண்டென்ட் கிடைக்காதுன்னுலாம் நீங்க எப்படி அதை நம்பிட முடியும்? அவர் வந்து நம்மளுக்கு வந்து புலிகேசி மாதிரிங்க. அவருக்கு நம்மளுக்கு கண்டென்ட் கொடுக்கறதுக்குன்னே அவர் இருக்காரு நமக்கு. நம்ம அதனால அடுத்த கண்டென்ட் அவர் எப்ப நமக்கு கொடுக்குறாருன்னு ஆவலோட பார்ப்போம் நம்ம.